கிறிஸ்துவுக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் இனிதான நாமத்துல உங்களோடு கூட இணையதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாகவும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகவும் இருக்க தேவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34வது வசனம். ஒரு பாராட்டுக்குரியதான ஒரு வசனம். அப்பொழுது ராஜா தமது வலது பாரிசத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிற ஒரு வார்த்தை. எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. நாம் வாழுகிற வாழ்க்கைக்கு ஆண்டவர் கொடுக்கிற பெரிதான ஒரு பரிசு இங்க காத்து கொண்டிருக்குது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 2015ஆம் ஆண்டுல டிசம்பர் மாதத்துல ஒரு நாள் என்ன செஞ்சா, இந்திய பிரதமர் மோடி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பாராட்டு உரை தொலைக்காட்சியிலும் வானொலியிலும் என்ன செஞ்சாங்கன்னா சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, அந்த ஒரு மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு கிராமத்துல, போச்பூரா என்ற அந்த கிராமத்துல என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ஒரு கொத்தனாரை பத்தி வாழ்த்துதல் சொன்னாராம், ஒரு பாராட்டை தெரிவிச்சாராம். ஏன்னு சொன்னா அந்த கொத்தனார் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அந்த கிராமத்துல எல்லாருக்கும் என்ன செஞ்சா கழிவறையை இலவசமாக அவர் யார்ட்டையுமே என்ன செய்யலையா, காசு வாங்காம முன்னாடியே அவங்ககிட்ட யார்ட்டையும் காசு வாங்காம என்ன செஞ்சாருன்னா கட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்ப அந்த கிராமமே முழுசாக என்ன செஞ்சிருக்கு, கழிவறையோட காணப்பட்டவுடனே இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிரதமர் என்ன செஞ்சாருன்னா அந்த கொத்தனாரை வாழ்த்தி என்ன செஞ்சாரா வானொலியில சொன்னார். இதை கேட்ட இந்தியன் எக்ஸ்பிரஸ்காரங்க என்ன செஞ்சாங்கன்னா, சரின்னு அந்த இடத்துக்கு போய் அந்த மகனை என்ன செய்யணும், நம்ம பேட்டி எடுக்கலான்ட்டு போனாங்களாம். அப்படி அவர் பேட்டி எடுக்கும் பொழுது அவர்கிட்ட கேட்டாங்களாம், நீங்க இந்த கிராமத்துல இருக்க எல்லாருக்கும் நீங்க ஃப்ரீயா வீடு கட்டி, ஃப்ரீயா கழிவறை கட்டி கொடுத்துருக்கீங்களே, அது உங்களுக்கு ரொம்ப மோடி நம்முடைய பிரதமரே உங்களை பாராட்டி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டாங்களாம். இது எப்படி உங்களால சாத்தியமாச்சு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாரா, மன்னிக்கணும், கண்டிப்பா என்ன இல்லை, நான் ஃப்ரீயா யாருக்கும் செய்யலை. ஏன்னு சொன்னா கழிவறை கட்டி தந்தா அவங்களுக்கு என்ன கழிவறை கட்டுறதுக்கான மானியம் கிடைக்குது. எவ்வளவு கிடைக்குதுன்னா 12,000 தருவதாக அரசாங்கம் சொல்லி இருந்துச்சு. ஆனா அதை கட்டின பிறகுதான் அதை தருவாங்க. அந்த மானியம் கிடைச்சா நீங்க தாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் எல்லாருக்கும் கட்டி கொடுத்தேன். ஏன்னு சொன்னா எனக்கும் குடும்பம் இருக்கு, அதனால நான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை வந்து சொன்னாராம். ஏன்னு சொன்னா இந்த செய்தியை கண்டிப்பா யார் கேட்டிருக்க மாட்டா, இந்த கொத்தனார் வந்து அந்த செய்தியை கேட்கல. எப்படி வரைக்கும் அந்த செய்தி அவருக்கு தெரியாதுன்னு சொன்னா, இந்த பத்திரிகையாளர் அவரை போய் பார்க்கிற வரைக்கும் அந்த கொத்தனாருக்கு அந்த செய்தி தெரியாது. ஏன்னு சொன்னா அந்த கொத்தனார் வீட்டுல அந்த ரேடியோவோ அல்லது தொலைக்காட்சி பெட்டியோ டிவி என்ன இல்லை அவங்ககிட்ட கிடையாது. மோரோவர் அந்த கிராமத்துல வந்து நிறைய வீடுகளுக்கு என்ன இல்லை, அந்த மின்சார இணைப்பு கிடையாது. அது மாத்திரம் இல்லாதபடிக்கு பிரதமர் பேசின அன்னைக்கு அங்க என்னது மின் தடை இருந்துச்சு. ஸோ இத்தனை காரியங்கள் மத்தியில் அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இந்த பத்திரிகையாளர்கள் அங்க போய் கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இந்த வேலையை செய்யறதுக்கு யார் என்ன ரொம்பன்னா என் மனைவி ரொம்ப கட்டாயப்படுத்தி எனக்கு கட்டியே தரணும் அப்படின்னு வீட்டுக்கு கட்டின போது அப்ப அதை பார்த்து அநேகர் என்ன செஞ்சாங்க, எங்க வீட்டுக்கும் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே என்ன செஞ்சிச்சு அந்த காரியங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த கொத்தனார் சொன்னாராம். எவ்வளவு ஒரு உண்மையான மனுஷன்ல. ஆமாண்டு அந்த நல்ல பேருக்கல. ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாம தவறான பதிவோ கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்லியிருக்குது. என்னது, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை, யார் அவருடைய பிதாவினால் ஆசீர்வதிக்கப்படுவாங்க? அவர் சொன்னபடியெல்லாம் செய்கிறவர்கள். அப்பொழுது சகல ஜனங்களுக்கு முன்பாக என்ன செய்வாங்க? சேர்க்கப்படுவாங்க. செம்மறியாடு வெள்ளாடாக ஆண்டவர் பிரிக்க போறாங்க. அப்ப நமக்கு கொடுத்திருக்கிற இந்த காலகட்டத்துல நாம எப்படி இந்த ஒரு பாராட்டுக்கு நம்ம தகுதி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும். உலகம் உண்டானது முதல் நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்க அந்த ராஜ்யத்தை போய் சேர்வதற்கு அல்லது அந்த பாராட்டை நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவிடத்தில் பெறுவதற்கு நம்மை நாம் என்ன செய்யணும்? தகுதிப்படுத்தணும். நம்முடைய பாராட்டு நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, அவருடைய பாராட்டை பெறணும் அப்படின்னு சொன்னா அவர் சொன்னபடி நம்ம செய்து அவருடைய பலத்தினாலும் அவருடைய கிருபையினாலும் ஆண்டவருடைய கிருபையினாலும் நம்ம என்ன செய்யணும், இந்த நித்திய ஜீவன் அடைவதற்கு பிரயாசப்படாது. நம்முடைய முயற்சினால கண்டிப்பா அது நமக்கு கிடைக்காது. ஆண்டவருடைய கிருபைக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பாதத்துல அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை இந்த வார்த்தை சொல்லி நம்ம அழைக்கிற காலத்துல அந்த கூட்டத்துல நீங்களும் நானும் இருக்க தேவன் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் மேல் அதிகமாய் பாசம் வைத்து எங்களை நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உலகம் உண்டான முதல் எங்களுக்காக நீ ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி அதுல நாங்களும் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு காட்டி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் செய்த சகல நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல வாழ்வதற்கான போதுமான எல்லா கிருபையினாலும் எங்களை முடிசூட்டி எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூட வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. அவருடைய வியாதிகள் எல்லாம் நீங்கி ஆண்டவரே சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் உம்மை தொழுக உம்முடைய ஆலயத்துக்கு சென்று வர நீ அவர்களுக்கு கிருபை செய்யுங்க சாமி. அதுக்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களையும் நீக்கி போடுங்க. உடலுக்கு பலத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க, எடுக்கிற மருந்து மாத்திரைகளை ஆசீர்வதித்து தாங்க சாமி. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துங்க. நித்தியானந்த ராஜ்யத்து வரும் பொழுது, இதோ என் தேவனால் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று சொல்லுகிற அந்த கூட்டத்துல நாங்களும் இந்த செய்தியை பார்க்கிறவர்களும் எங்களால் ஆதாயப்படுத்தப்பட்ட மக்களும் ராஜ்யத்துல வந்து சேருகிற பெரிய ஸ்லாக்கியத்தின் கிருபையை எங்களுக்கு தர வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமேன், ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.